இந்த கீ இருக்குல்ல மேடம், அந்த கீல அந்த ரோஸ்ட் பண்ணணும். ரவா நல்லா ரோஸ்ட் பண்ணணும் ஆக்சுவலா.
நான் நல்லா பண்றேனோ இல்லையோ, ஆனா நீ நல்லா பண்ற.
எவ்வளவு போடணும்?
போடுங்க நல்லா ஃபுல்லா ஒரு போடு போடு போட்டுட்டே இருங்க. ஆ போடுங்க. இன்னும்
போட்டாச்சு போட்டாச்சு.
என்னப்பா போய் க்ளோஸ் பண்றாங்களா?
இல்ல இல்ல மேடம், நல்லா சூப்பரா செய்வீங்க. ஓ மம்மா,
என் நெத்தில நான் கேன பையன் நாடா எழுதி வச்சிருக்கு.
காசு ஆயா பண்ணுங்க, நல்லா நல்லா பிரவுனா பண்ணுங்க.
என்னமா பாட்டு பாடுறான் பாருங்க.
நீ நல்லா பாட கத்துக்கிட்டடா.
மேடம், இந்த soundarya பாருங்க, பின்னாடி மாம்பழம் சாப்பிடுறாங்க.
போட்டு குடுக்குறியா?
வேண்டா, அவ கட் பண்ண கூடுன்னு கேட்டாடா.
மேடம், soundarya ரொம்ப ரொம்ப உங்களுக்கு டார்ச்சர் பண்றாங்க.
இவ்வளோ தொல்லைக்கு மத்தியில ஒரு சமையலை சமைச்சு முடிக்கிறது மட்டும் இல்லாம நல்லா சமைச்சு முடிக்கிறது ரொம்பவுமே கஷ்டமான டாஸ்க் தாங்க. அதை லக்ஷ்மி மேம் இந்த வாரம் ரொம்ப சூப்பராகவே பண்ணியிருந்தாங்க. அதுவும் soundarya மாதிரியான ஒரு கோமாளியை வச்சுக்கிட்டு. ஃபுல் எபிசோடோட review வை கூடிய சீக்கிரமே அப்லோட் பண்றேன். இப்போதைக்கு sunday episode ல நடந்த கிளைமேக்ஸை பத்தி மட்டும் பார்த்துருவோம். இதுல முக்கியமா சௌந்தர்யாக்கு அடிச்ச ஒரு ஜாக்பாட்டை பத்தி தான் பார்க்க போறோம். அப்படி என்ன நடந்ததுன்னு விரிவா பார்க்கலாம் வாங்க. ஃபாரின் டூர்லாம் போயிட்டு ஃப்ரெஷ்ஷாக வந்த soundarya இந்த தடவை லக்ஷ்மி மேம்க்கு பேர் ஆனாங்க. இந்த பாருங்களேன், லக்ஷ்மி மேம் soundarya இவங்க ரெண்டு பேருக்குமே சந்தோஷம் இல்லை, இருந்தாலும் இவங்க ஒன்னா சேர்ந்து சமைச்சாங்க. இந்த வாரம் லக்ஷ்மி மேம்க்கு ஷெஃப் ஆஃப் the week கிடைச்சிருக்கு. அதுக்கு ஜட்ஜஸ்லாம் சௌந்தர்யாவோட கான்ட்ரிபியூஷன் இதுல என்ன அப்படின்னு கேட்டதுக்கு, நான் எல்லாமே செஞ்சேன் சார், ஆனா நான் செஞ்சது எல்லாமே தப்பாவே முடிஞ்சுது, அதனால லைட்டா எடுப்படி வேலை மட்டும் செஞ்சேன் சார் அப்படின்னு soundarya சொன்னாங்க.
பரவாயில்ல சாலுமா, this okay.
ஒரு கட்டத்துல லக்ஷ்மி மேம் soundarya வாயை திறந்தாங்க. திறந்தோடனே soundarya ஐயோ நம்மளை பத்தி ஏதோ சொல்ல போறாங்கன்னு டென்ஷன் ஆனாங்க. அதுக்கப்புறம் லக்ஷ்மி மேம் சொன்ன விஷயம், பாவம் அவளுக்கே உடம்பு முடியல, இருந்தாலும் வந்து ஹெல்ப் பண்ணா, அவளால முடிஞ்சதை செஞ்சாங்க அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. அதாவது soundarya அவங்க பேரண்ட்ஸோட சேர்ந்து ஒரு ஃபாரின் ட்ரிப் போயிட்டு வந்திருந்தாங்க. ஸோ அவங்க recent ஆக தான் வந்தாங்களாம். அந்த ஜெட் லாக்லாம் இருந்ததுனால தான் அவங்களுக்கு முடியல அப்படின்ற மாதிரி லக்ஷ்மி மேம் சொன்னாங்க. அப்படி சௌந்தர்யாவை பத்தி சொல்லும் போது சௌந்தர்யாவோட முகத்தை பார்க்கணுமே, பாவம் போல வச்சுக்கிட்டாங்க.
என்ன பீலிங்கா இல்ல பீலிங்கான்னு கேக்க.
அது மட்டும் இல்லாமல் லக்ஷ்மி மேம் மற்ற கண்டஸ்டன்ஸை பற்றியும் ரொம்ப பெருமையாக சொன்னாங்க. அவங்கெல்லாம் எனக்கு ஹெல்ப் பண்ணாங்க, ஒரு டைம்ல நான் ரொம்ப ஸ்ட்ரெஸ் ஆயிட்டேன், ரொம்ப டென்ஷன் ஆயிட்டேன், அப்போ எல்லாரும் வந்து எனக்கு ஹெல்ப் பண்ணாங்க, மோட்டிவேட் பண்ணாங்க அப்படின்ற மாதிரி லக்ஷ்மி மேம் சொல்லவும், அதை கேட்ட ஜட்ஜஸ் உடனே ஓ எல்லாரும் ஹெல்ப் பண்ணாங்களா அப்படின்னா நீங்க டிஸ்குவாலிஃபைடு அப்படின்னு சொல்லிட்டாங்க.
ரொம்ப சின்ன பிள்ளை.
லக்ஷ்மி மேம் லைட்டா ஷாக் ஆக soundarya பாஞ்சி வந்து அதெல்லாம் இல்லை, மற்றவங்களாம் சும்மா கட்டிங் அந்த மாதிரி ஹெல்ப் தான் பண்ணாங்க, இவங்க தான் மெயினாக சமைச்சாங்க அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. ஒரு முப்பது செகண்ட்ல ஓராயிரம் எக்ஸ்பிரஷன் காட்டக்கூடிய திறன் நம்மளோட சௌந்தர்யாவுக்கு மட்டும்தான் இருக்கு. அந்த அளவுக்கு ஃபேஸ் எக்ஸ்பிரஷன் மாத்திக்கிட்டே இருந்தாங்க. சில நேரம் இதை இவங்க வேணும்ட்டே பண்றாங்களா இல்ல இதுதான் அவங்களோட கேரக்டரானே டவுட் வருது. மொத்தத்துல லக்ஷ்மி மேமோட குக்கிங் டாப் நாச்சா இருந்ததுன்னு ஜட்ஜஸ்லாம் கமெண்ட் சொன்னாங்க. இது மட்டும் இல்லாமல் சேலஞ்சில் ஒன் ஆஃப் the சேலஞ்சாக இருந்தது சுகர் ஃப்ரீயை வச்சு ஸ்வீட் டிஷ் பண்ண சொல்லியிருந்தாங்க. ஸோ அந்த ஸ்வீட் டிஷ்ல யார் நல்லா பண்ணதுன்னு பார்த்தா நந்தகுமார் அவர்கள்னு சொல்லிட்டு அவங்களுக்கு அந்த சுகர் ஃப்ரீ கிஃப்ட் ஹேம்பர் கொடுத்தாங்க.
லாஸ்ட் டைம் டேஞ்சர் ஜோன்ல இருந்த உமேர் லத்தீஃப் இந்த தடவை தேர்ட் பிளேஸ் வந்தாரு. அதுவும் பிரியா ராமன், லக்ஷ்மி மேம் இவங்களுக்கு இணையா வந்து நின்று தேர்ட் பிளேஸ் வந்தாரு. இதுவே அவருக்கு பெரிய மோட்டிவேஷனா இருக்கும்னு நம்பலாம். என்னதான் chef of the week Lakshmi மேமா இருந்தாலும் ஸ்கோர் போர்ட் படி பார்த்தா பிரியா ராமன் மேம் தான் ஃபர்ஸ்ட் பிளேஸ்ல இருக்காங்க. போற போக்க பார்த்தா பிரியா ராமன் மேம் தான் வின் பண்ணுவாங்க போல இருக்கு. அண்ட் அவங்களோட சூப்பர் டஃப் காம்படிட்டரா லக்ஷ்மி மேம் இருப்பாங்க போல இருக்கு. ஸோ இந்த வாரத்து ஸ்கோர் போர்ட் படி Lakshmi ma'am first place, second place Priya Raman ma'am, third place Umair Latif, fourth place Raju and Shabana, sixth place Madhumitha, last week chef of the week வாங்கின நந்தகுமார் அவர்கள் செவன்த் பிளேஸ்ல வந்திருக்காரு. அண்ட் டேஞ்சர் ஜோன்ல பாத்தீங்கன்னா கஞ்சா கருப்பண்ணாவும் சுந்தரி அக்காவும் இருக்காங்க. முன்னாடியே சொன்ன மாதிரி டோட்டல் ஸ்கோர்ஸ், அதாவது லாஸ்ட் டூ எபிசோட்ஸோட ஸ்கோர் சேர்த்து பார்க்கும் பொழுது பிரியா ராமன் மேம் தான் ஃபர்ஸ்ட் பிளேஸ்ல இருக்காங்க. அடுத்து நந்தகுமார், அடுத்து தான் லக்ஷ்மி மேம் அவர்கள். ஸோ இந்த டோட்டல் ஸ்கோர் படி பிரியா ராமன் மேம் ஃபர்ஸ்ட் பிளேஸ்ல இருக்கிறதுனால அவங்களுக்கு அந்த கோல்டன் ஏப்பரனை கொடுத்தாங்க. And chef of the week வாங்கின லக்ஷ்மி மேம்க்கு மொமெண்டோவும் கோல்டன் ஹேட்டும் கொடுத்தாங்க. இது மட்டும் இல்லாம சில பல கிஃப்ட் ஹேம்பர்ஸும் அவங்களுக்கு கிடைச்சிது. ஆனா இதுல ஒரு முக்கியமான விஷயம் பார்க்கணும்னா லக்ஷ்மி மேமோட கோமாளியான சௌந்தர்யாவுக்கும் ஒரு கிஃப்ட் ஹேம்பர் கிடைச்சிது. தலப்பாக்கட்டில இருந்து கிஃப்ட் வவுச்சர் அவங்களுக்கு கொடுத்தாங்க. சௌந்தர்யாவுக்கு சந்தோஷத்துல தலைக்கால் புரியல. இது மட்டுமா, வின் பண்ண குக்குக்கு எப்பவுமே வீல் ஸ்பின் பண்ணி அதுல வர கிஃப்டை கிஃப்டா கொடுப்பாங்க. இந்த தடவை கிஃப்டா வந்த டிவியை லக்ஷ்மி மேம் தான் கூட கஷ்டப்பட்டு வேலை செஞ்ச கோமாளியான சௌந்தர்யாக்கு கொடுத்துட்டாங்க.
சூப்பர்.
வீல் ஸ்பின் ஆகி முதல்ல ஓடிஜில நின்னுச்சு. அப்போ சௌந்தர்யாக்கு தான் இது அப்படின்னு லக்ஷ்மி மேம் சொன்ன உடனே soundarya கேட்டாங்க பாரு ஒரு கேள்வி, ஓடிஜினா என்ன அப்படின்னு கேட்டாங்க.
பாத்தீங்களா, செல்லத்துக்கு ஒண்ணுமே தெரியல.
அந்த கேள்வியை கேட்டு அந்த வீலே லைட்டா ஸ்பின் ஆயிடுச்சு. அதுக்கு பிறகுதான் டிவி வந்தது. அந்த டிவியும் லக்ஷ்மி மேம் சௌந்தர்யாக்கு கிஃப்டா கொடுத்துட்டாங்க. Cook with comali season சிக்ஸ்லயே தனக்கு கிடைச்ச கிஃப்ட்டை ஃபர்ஸ்ட் டைமா கோமாளிஸ்க்கு கொடுத்தது லக்ஷ்மி மேம் தானா. செம்ம ஜாக்பாட்ல சௌந்தர்யாக்கு. ஸோ செகண்ட் பிளேஸ் வாங்கின பிரியா ராமன் மேம்க்கும் சில கிஃப்ட் வவுச்சர்ஸ் கொடுத்து ப்ரோக்ராமை முடிச்சு அனுப்பிட்டாங்க. இந்த வாரம் எபிசோட பார்த்துருப்பீங்க. இந்த எபிசோட் படி யார் எலிமினேஷனுக்கு போவாங்கன்னு நீங்க நினைக்கிறீங்க? கமெண்ட்ல சொல்லுங்க. இன்னொரு வீடியோல நான் உங்களை திரும்பவும் மீட் பண்றேன். Until then, bye from Jemima. Take care.